Hello friends, welcome to information tamil. இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, TNPSC group 4 2025 தேர்வுக்கான ஹால் டிக்கெட் Register Number வந்தாச்சு. ஸோ அப்ளை பண்ணவங்க எல்லாருக்கும் Register Number வந்தாச்சு. ஸோ அதை எப்படி நம்ம வெரிஃபை பண்ணது அப்படின்ற ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸ் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இந்த பாருங்கள், TNPSC group 4 தேர்வுக்கான Register Number வந்து வெளி வந்தாச்சு அப்படின்னு கொடுத்துருக்காங்க. ஸோ அதை எப்படி நம்ம செக் பண்ணோம் அப்படின்ற டீட்டெயில் தான் இப்போ பார்க்க போகிறோம். ஸோ ஜூலை 12ஆம் தேதி நடக்கக்கூடிய இந்த தேர்வுக்கான ஹால் டிக்கெட்டுக்கான Register Number சரிபார்க்கும் வழிமுறைகள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, டிஎன்பிஎஸ்சியோட வெப்சைட்டுக்கு நம்ம போக போகிறோம். ஸோ அதில் போயிட்டு வந்து பார்த்திங்கன்னா அப்ளை ஆன்லைன் அப்படின்ற லிங்க்கை வந்து நம்ம கிளிக் பண்ண போகிறோம். ஸோ அதில் அதாவது இம்பார்ட்டன்ட் லிங்க்ஸ்னு இருக்கும், அது கீழே அப்ளை ஆன்லைன் இருக்கும், அதை கிளிக் பண்ணோம். ஸோ அதை கிளிக் பண்ண உடனே நிரந்தர பதிவு விவரங்கள், ஸோ உங்களுடைய பர்மனெண்ட் ரிஜிஸ்டர் நம்பர் டீட்டெயில்ஸ் நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ அதில் வந்து ஏற்கனவே பதிவு செய்தோர் உள்நுழைய அப்படின்னு இருக்கும். ஸோ அந்த டேப்பை நம்ம கிளிக் பண்ண போகிறோம். ஸோ அதில் கிளிக் பண்ணிவிட்டு லாகின் பண்ணி நம்மளுடைய யூசர் ஐடி பாஸ்வேர்டை வந்து நம்ம கொடுக்க போகிறோம். ஸோ அதுக்கு அடுத்தது அங்கே என்ன கேப்சா கேட்டிருக்காங்களோ அந்த சம் கால்குலேஷனை நம்ம ப்ளஸ் ஆர் மைனஸ் போட்டு அந்த நம்பரை நம்ம சப்மிட் பண்ண போகிறோம். அதுக்கு அடுத்து வந்து பார்த்திங்கன்னா நெக்ஸ்ட் வந்து கேண்டிடேட் டேஷ்போர்டு அப்படின்ற ஸ்க்ரீன் வந்து ஓப்பன் ஆகும். ஸோ அதில் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் அப்ளிகேஷன் ஹிஸ்ட்ரி அப்படின்ற டேப் வந்து உங்களுக்கு தெரியும். ஸோ அதில் நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா குரூப் 4 எக்ஸாம் 2025 தேர்வுக்கு நம்ம அப்ளை பண்ண டீட்டெயில் அதில் இருக்கும். ஸோ நோட்டிஃபிகேஷன் நம்பர் நீங்கள் செக் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா 07/2025 அப்படின்னு இருக்கும். ஸோ அதில் உங்களுடைய அப்ளிகேஷன் ஐடி மற்றும் ரிஜிஸ்டர் நம்பர் வந்துட்டு இருக்கும். அதுதான் உங்களுடைய TNPSC group 4 தேர்வுக்கான Register Number. So இதை டைரெக்டாக பார்க்கக்கூடிய லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், நீங்கள் கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். அப்படி இல்லைன்னா கூகுளில் போய்ட்டு tamilnaduinfo.in அப்படின்ற வெப்சைட் மூலிமா நீங்கள் பார்க்கலாம். ஸோ ரிஜிஸ்டர் நம்பர் பார்த்தவங்க கண்டிப்பாக கமெண்ட்டில் எல்லாரும் தெரிவிங்க. Thanks for வாட்சிங். நன்றி. இந்த வீடியோ எல்லாருக்கும் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள்.